Hi friends, welcome to cooking with Jothi Tamil. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரொம்ப சூப்பரான சிக்கன் குழம்பு தான் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம சேனல்ல நிறைய விதமான நான்வெஜ் ரெசிபி எல்லாம் போட்டிருக்கேன். அதையும் வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம இன்னைக்கு பார்க்க போற சிக்கன் குழம்பு வந்து ரொம்பவே வந்து டிஃப்ரெண்டா இருக்கும். அது மட்டும் இல்லாம டேஸ்ட் ரொம்ப சூப்பரா இருக்கும். நீங்க சிம்பிளாவும் செஞ்சிட முடியும். இந்த சிக்கன் குழம்பு எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துக்கு பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே நீங்க மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம சிக்கன் குழம்பு செய்யறதுக்கு முதல்ல நான் அடுப்பு மேலே ஒரு குக்கரை எடுத்து வச்சிருக்கேன். இப்போ 4 அல்லது 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடானவுடனே ஒரே ஒரு ஜாதி பத்திரி, 5 ஏலக்காய், 5 கிராம்பு, கொஞ்சம் கல்பாசி, ஒரு துண்டு பட்டை, ஒரே ஒரு மராத்தி மூக்கு, இது எல்லாமே நல்லா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் இதை நல்லா வதக்கிட்டு 5 வெங்காயத்தை நான் வந்து நீள் வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், மீடியம் சைஸ் வெங்காயம். இப்போ அதை நல்லா வந்து வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் பாதி அளவுக்கு நல்லா வதங்கி வந்தவுடனே வாசனைக்காக 3 பச்சை மிளகாயை சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா பச்சை வாசனை போகணும். இப்போது நல்லா பச்சை வாசனை போயாச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். நான் நல்லா பழுத்த தக்காளி 2 பெரிய தக்காளி எடுத்திருக்கேன். இப்போ அதையும் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தக்காளி நல்லா குழைவாக வர்ற வரைக்கும் வதங்கி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம மசாலா பொருட்கள் எல்லாம் சேர்த்துடலாம். 1 டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய், 2 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் வீட்டில் அரைச்ச சிக்கன் மசாலாவை சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட கடையில் வாங்கின சிக்கன் மசாலா இருந்தாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான உப்பையும் நம்ம இப்போவே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மசாலா நல்லா சுருண்டு வரணும், அந்த அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். நீங்கள் காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்க்கறதாலும் சேர்த்துக்கலாம், இல்லை வீட்டில் அரைச்ச மிளகாய் தூள் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் கலருக்காக மட்டும்தான் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ நான் 1 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். நாட்டுக்கோழி சிக்கன் தான் எடுத்திருக்கேன். இப்போ அதையும் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த சிக்கன் வந்து இந்த மசாலாவில் நல்லா வந்து படுற மாதிரி நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நம்ம சிக்கன் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம மூடி போட்டு மூடி 3லேருந்து 4 விசில் வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்கள் குக்கரில் எத்தனை விசில் வச்சா சிக்கன் கரெக்டாக வேகமோ நீங்கள் அந்த மாதிரி வேக வச்சுக்கோங்க. இப்போ இது நல்லா வந்து ப்ரெஷர் ரிலீஸ் ஆனவுடனே நம்ம திறந்து பார்க்கலாம். அதுக்குள்ளே இந்த குழம்புக்கு நம்ம ஒரு ஸ்பெஷல் மசாலா அரைக்க போகிறோம். அது என்னென்னு பார்த்துடலாம். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அதுக்கு நான் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிறேன். அதில் ஒரு தேங்காயை சேர்த்துக்கிறேன். நல்லா முழு தேங்காவாக வந்து உடச்சி கட் பண்ணி வச்சுருக்கேன். இது நான் சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி 1 கிலோ சிக்கன் அளவுக்கு தான் வந்து உங்களுக்கு அளவு சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். இப்போது 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1/2 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் கசகசா, 10 முந்திரி பருப்பு உடச்சி வச்சுருக்கேன். இது வந்து குழம்புக்கு திக்னஸ்க்காக மட்டும்தான் நான் சேர்க்குறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து பொட்டுக்கடலை கூட வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அதுவும் நல்லா திக்னஸாக இருக்கும் குழம்பு.
இப்போ இது எல்லாமே நம்ம சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா உங்களால் எவ்வளோ பேஸ்ட்டாக அரைக்க முடியுமோ அவ்வளோ பேஸ்ட்டாக நம்ம அரைச்சிட்டு எடுத்துன்னு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து நான் வந்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். நம்ம பேஸ்ட் வந்து இந்த மாதிரி தான் நல்லா நைஸாக இருக்கணும், நல்லா மைய அரைச்சிருக்கணும். அப்போ தான் அந்த குழம்பு வந்து நல்லா கொதிக்க கொதிக்க வந்து நல்லா திக்னஸாக மாறும். அந்த குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆகிருக்கும். இப்போ நம்ம குக்கரை திறந்து பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ப்ரெஷர் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. இப்போ நான் வந்து குக்கரை வந்து திறந்து பார்க்குறேன். இப்போ பாருங்கள், எவ்வளோ சூப்பரான நம்ம சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுன்னு. இதை நீங்கள் அப்படியே கொதிக்க வச்சு நல்லா வந்து திக்காக ஒரு கிரேவி மாதிரி கூட நீங்கள் வந்து சர்வ் பண்ணலாம். நான் இன்னைக்கு சிக்கன் குழம்பு தான் செய்ய போகிறேன். இப்போ மறுபடிக்கும் நம்ம அடுப்பு பற்ற வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை அதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு திக்னஸாக வேணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு வந்து தண்ணியை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்ல குழம்பு வந்து தண்ணியாக இருக்கணும்னா கொஞ்சம் வந்து அதிகமாகவே நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எனக்கு உப்பு வந்து கரெக்டாக இருந்தது. உங்களுக்கு வேணும்னா உங்கள் சுவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், சிக்கன் எல்லாம் பாருங்கள் நல்லா வந்து வெந்திருக்கு. இப்போ இதை ஒரு 10 நிமிஷத்துக்கு நம்ம நல்லா வந்து கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ கொஞ்சம் கொத்தமல்லியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம்னா அவ்வளோதான், நம்ம சிக்கன் குழம்பு ரெடி ஆகிடும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. கண்டிப்பாக இந்த சிக்கன் குழம்பு நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம சூடாக வந்து சர்வ் பண்ணலாம். நம்ம சிக்கன் குழம்பு ரெடியாக இருக்குது. இதுக்கு ஒரு இட்லியோடு நம்ம சர்வ் பண்ணும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், சாஃப்டான இட்லி ரெடியாக இருக்குது. இப்போ அதில் நம்ம சிக்கன் குழம்பு வச்சு சர்வ் பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சிக்கன் குழம்பு இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டாவோட அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குக்கிங் வித் ஜோதி தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு நல்ல டிஷ்ஷில் சந்திக்கலாம். Thank you, bye.